உங்களுக்கான கனவு வேலை கிடைப்பதற்கும் பணியிடத்தில் இணக்கமான சூழல் உருவாவதற்கும் உங்களை சுற்றி இருக்கும் எதிர்மறை சக்திகளை நீக்குவது அவசியம். அவற்றை களைவதற்கும் வேலை தொடர்பான நல்ல மாற்றங்கள் ஏற்படவும் உதவக்கூடியதுதான் இந்த பழமையான Ho'oponopono ஹீலிங் நடைமுறை. உங்களின் தற்போதைய சூழலுக்கு முழு பொறுப்பை ஏற்று இந்த வாக்கியங்களை தொடர்ந்து கூறி வரவும். அப்படி கூறி வரும்போது வேலை தொடர்பான சவால்கள், சிக்கல்கள் மறைந்து உங்கள் கனவு வாழ்க்கை கைகூடும். இப்போது கண்களை மூடிக்கொண்டு ஆழமாக மூச்சு விடுங்கள். உங்கள் உடல் தளர்வான பின் இந்த வாக்கியங்களை திரும்ப கூறுங்கள். எனது அன்பிற்குரிய வேலையே, I'm sorry, please forgive me, thank you, I love you. என் திறமைகள் வெளிப்பட வாய்ப்பளிக்கும் வேலையே, I'm sorry, please forgive me, thank you, I love you. எனக்கும் என் குடும்பத்திற்கும் பாதுகாப்பளிக்கும் வேலையே, I'm sorry, please forgive me, thank you, I love you. என் வாழ்வை ஒளிமயமாக்கும் வேலையே, I'm sorry, please forgive me, thank you, I love you. என் மதிப்பை உயர்த்தும் வேலையே, I'm sorry, please forgive me, thank you, I love you. எனது அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்யும் வேலையே, I'm sorry, please forgive me, thank you, I love you. எனது வாழ்க்கையின் தரத்தை உயர்த்தும் வேலையே, I'm sorry, please forgive me, thank you, I love you. எனது வாழ்வை அர்த்தமானதாக்கும் எனது வேலையே, I'm sorry, please forgive me, thank you, I love you. எனது ஆத்மார்த்தமான வேலையே, I'm sorry, please forgive me, thank you, I love you.
எனது அன்பிற்குரிய வேலையே, I am sorry, please forgive me. Thank you, I love you. என் திறமைகள் வெளிப்பட வாய்ப்பளிக்கும் வேலையே, I am sorry, please forgive me. Thank you, I love you. எனக்கும் என் குடும்பத்திற்கும் பாதுகாப்பளிக்கும் வேலையே, I am sorry, please forgive me. Thank you, I love you. என் வாழ்வை ஒளிமயமாக்கும் வேலையே, I am sorry, please forgive me. Thank you, I love you. என் மதிப்பை உயர்த்தும் வேலையே, I am sorry, please forgive me. Thank you, I love you. எனது அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்யும் வேலையே, I am sorry, please forgive me. Thank you, I love you. எனது வாழ்க்கையின் தரத்தை உயர்த்தும் வேலையே, I am sorry, please forgive me. Thank you, I love you. எனது வாழ்வை அர்த்தமானதாக்கும் எனது வேலையே, I am sorry, please forgive me. Thank you, I love you. எனது ஆத்மார்த்தமான வேலையே, I am sorry, please forgive me. Thank you, I love you. எனது அன்பிற்குரிய வேலையே, I am sorry, please forgive me. Thank you, I love you. என் திறமைகள் வெளிப்பட வாய்ப்பளிக்கும் வேலையே, I am sorry, please forgive me. Thank you, I love you. எனக்கும் என் குடும்பத்திற்கும் பாதுகாப்பளிக்கும் வேலையே, I am sorry, please forgive me. Thank you, I love you. என் வாழ்வை ஒளிமயமாக்கும் வேலையே, I am sorry, please forgive me. Thank you, I love you.
என் மதிப்பை உயர்த்தும் வேலையே. I am sorry, please forgive me. Thank you, I love you. எனது அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்யும் வேலையே. I am sorry, please forgive me. Thank you, I love you. எனது வாழ்க்கையின் தரத்தை உயர்த்தும் வேலையே. I am sorry, please forgive me. Thank you, I love you. எனது வாழ்வை அர்த்தமானதாக்கும் எனது வேலையே. I am sorry, please forgive me. Thank you, I love you. எனது ஆத்மார்த்தமான வேலையே. I am sorry, please forgive me. Thank you, I love you. எனது அன்பிற்குரிய வேலையே. I am sorry, please forgive me. Thank you, I love you. என் திறமைகள் வெளிப்பட வாய்ப்பளிக்கும் வேலையே. I am sorry, please forgive me. Thank you, I love you. எனக்கும் என் குடும்பத்திற்கும் பாதுகாப்பளிக்கும் வேலையே. I am sorry, please forgive me. Thank you, I love you. என் வாழ்வை ஒளிமயமாக்கும் வேலையே. I am sorry, please forgive me. Thank you, I love you. என் மதிப்பை உயர்த்தும் வேலையே. I am sorry, please forgive me. Thank you, I love you. எனது அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்யும் வேலையே. I am sorry, please forgive me. Thank you, I love you. எனது வாழ்க்கையின் தரத்தை உயர்த்தும் வேலையே. I am sorry, please forgive me. Thank you, I love you. எனது வாழ்வை அர்த்தமானதாக்கும் எனது வேலையே. I am sorry, please forgive me. Thank you, I love you. எனது ஆத்மார்த்தமான வேலையே. I am sorry, please forgive me. Thank you, I love you.
எனது அன்பிற்குரிய வேலையே, I am sorry, please forgive me. Thank you, I love you. என் திறமைகள் வெளிப்பட வாய்ப்பளிக்கும் வேலையே, I am sorry, please forgive me. Thank you, I love you. எனக்கும் என் குடும்பத்திற்கும் பாதுகாப்பளிக்கும் வேலையே, I am sorry, please forgive me. Thank you, I love you. என் வாழ்வை ஒளிமயமாக்கும் வேலையே, I am sorry, please forgive me. Thank you, I love you. என் மதிப்பை உயர்த்தும் வேலையே, I am sorry, please forgive me. Thank you, I love you. எனது அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்யும் வேலையே, I am sorry, please forgive me. Thank you, I love you. எனது வாழ்க்கையின் தரத்தை உயர்த்தும் வேலையே, I am sorry, please forgive me. Thank you, I love you. எனது வாழ்வை அர்த்தமானதாக்கும் எனது வேலையே, I am sorry, please forgive me. Thank you, I love you. எனது ஆத்மார்த்தமான வேலையே, I am sorry, please forgive me. Thank you, I love you. எனது அன்பிற்குரிய வேலையே, I am sorry, please forgive me. Thank you, I love you. என் திறமைகள் வெளிப்பட வாய்ப்பளிக்கும் வேலையே, I am sorry, please forgive me. Thank you, I love you. எனக்கும் என் குடும்பத்திற்கும் பாதுகாப்பளிக்கும் வேலையே, I am sorry, please forgive me. Thank you, I love you. என் வாழ்வை ஒளிமயமாக்கும் வேலையே, I am sorry, please forgive me. Thank you, I love you.
என் மதிப்பை உயர்த்தும் வேலையே. I am sorry, please forgive me. Thank you, I love you. எனது அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்யும் வேலையே. I am sorry, please forgive me. Thank you, I love you. எனது வாழ்க்கையின் தரத்தை உயர்த்தும் வேலையே. I am sorry, please forgive me. Thank you, I love you. எனது வாழ்வை அர்த்தமானதாக்கும் எனது வேலையே. I am sorry, please forgive me. Thank you, I love you. எனது ஆத்மார்த்தமான வேலையே. I am sorry, please forgive me. Thank you, I love you. எனது அன்பிற்குரிய வேலையே. I am sorry, please forgive me. Thank you, I love you. என் திறமைகள் வெளிப்பட வாய்ப்பளிக்கும் வேலையே. I am sorry, please forgive me. Thank you, I love you. எனக்கும் என் குடும்பத்திற்கும் பாதுகாப்பளிக்கும் வேலையே. I am sorry, please forgive me. Thank you, I love you. என் வாழ்வை ஒளிமயமாக்கும் வேலையே. I am sorry, please forgive me. Thank you, I love you. என் மதிப்பை உயர்த்தும் வேலையே. I am sorry, please forgive me. Thank you, I love you. எனது அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்யும் வேலையே. I am sorry, please forgive me. Thank you, I love you. எனது வாழ்க்கையின் தரத்தை உயர்த்தும் வேலையே. I am sorry, please forgive me. Thank you, I love you. எனது வாழ்வை அர்த்தமானதாக்கும் எனது வேலையே. I am sorry, please forgive me. Thank you, I love you. எனது ஆத்மார்த்தமான வேலையே. I am sorry, please forgive me. Thank you, I love you.
எனது அன்பிற்குரிய வேலையே, I am sorry, please forgive me. Thank you, I love you. என் திறமைகள் வெளிப்பட வாய்ப்பளிக்கும் வேலையே, I am sorry, please forgive me. Thank you, I love you. எனக்கும் என் குடும்பத்திற்கும் பாதுகாப்பளிக்கும் வேலையே, I am sorry, please forgive me. Thank you, I love you. என் வாழ்வை ஒளிமயமாக்கும் வேலையே, I am sorry, please forgive me. Thank you, I love you. என் மதிப்பை உயர்த்தும் வேலையே, I am sorry, please forgive me. Thank you, I love you. எனது அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்யும் வேலையே, I am sorry, please forgive me. Thank you, I love you. எனது வாழ்க்கையின் தரத்தை உயர்த்தும் வேலையே, I am sorry, please forgive me. Thank you, I love you. எனது வாழ்வை அர்த்தமானதாக்கும் எனது வேலையே, I am sorry, please forgive me. Thank you, I love you. எனது ஆத்மார்த்தமான வேலையே, I am sorry, please forgive me. Thank you, I love you. எனது அன்பிற்குரிய வேலையே, I am sorry, please forgive me. Thank you, I love you. என் திறமைகள் வெளிப்பட வாய்ப்பளிக்கும் வேலையே, I am sorry, please forgive me. Thank you, I love you. எனக்கும் என் குடும்பத்திற்கும் பாதுகாப்பளிக்கும் வேலையே, I am sorry, please forgive me. Thank you, I love you. என் வாழ்வை ஒளிமயமாக்கும் வேலையே, I am sorry, please forgive me. Thank you, I love you.
என் மதிப்பை உயர்த்தும் வேலையே. I am sorry, please forgive me. Thank you, I love you. எனது அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்யும் வேலையே. I am sorry, please forgive me. Thank you, I love you. எனது வாழ்க்கையின் தரத்தை உயர்த்தும் வேலையே. I am sorry, please forgive me. Thank you, I love you. எனது வாழ்வை அர்த்தமானதாக்கும் எனது வேலையே. I am sorry, please forgive me. Thank you, I love you. எனது ஆத்மார்த்தமான வேலையே. I am sorry, please forgive me. Thank you, I love you. எனது அன்பிற்குரிய வேலையே. I am sorry, please forgive me. Thank you, I love you. என் திறமைகள் வெளிப்பட வாய்ப்பளிக்கும் வேலையே. I am sorry, please forgive me. Thank you, I love you. எனக்கும் என் குடும்பத்திற்கும் பாதுகாப்பளிக்கும் வேலையே. I am sorry, please forgive me. Thank you, I love you. என் வாழ்வை ஒளிமயமாக்கும் வேலையே. I am sorry, please forgive me. Thank you, I love you. என் மதிப்பை உயர்த்தும் வேலையே. I am sorry, please forgive me. Thank you, I love you. எனது அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்யும் வேலையே. I am sorry, please forgive me. Thank you, I love you. எனது வாழ்க்கையின் தரத்தை உயர்த்தும் வேலையே. I am sorry, please forgive me. Thank you, I love you. எனது வாழ்வை அர்த்தமானதாக்கும் எனது வேலையே. I am sorry, please forgive me. Thank you, I love you. எனது ஆத்மார்த்தமான வேலையே. I am sorry, please forgive me. Thank you, I love you.
எனது அன்பிற்குரிய வேலையே, I am sorry, please forgive me. Thank you, I love you. என் திறமைகள் வெளிப்பட வாய்ப்பளிக்கும் வேலையே, I am sorry, please forgive me. Thank you, I love you. எனக்கும் என் குடும்பத்திற்கும் பாதுகாப்பளிக்கும் வேலையே, I am sorry, please forgive me. Thank you, I love you. என் வாழ்வை ஒளிமயமாக்கும் வேலையே, I am sorry, please forgive me. Thank you, I love you. என் மதிப்பை உயர்த்தும் வேலையே, I am sorry, please forgive me. Thank you, I love you. எனது அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்யும் வேலையே, I am sorry, please forgive me. Thank you, I love you. எனது வாழ்க்கையின் தரத்தை உயர்த்தும் வேலையே, I am sorry, please forgive me. Thank you, I love you. எனது வாழ்வை அர்த்தமானதாக்கும் எனது வேலையே, I am sorry, please forgive me. Thank you, I love you. எனது ஆத்மார்த்தமான வேலையே, I am sorry, please forgive me. Thank you, I love you. எனது அன்பிற்குரிய வேலையே, I am sorry, please forgive me. Thank you, I love you. என் திறமைகள் வெளிப்பட வாய்ப்பளிக்கும் வேலையே, I am sorry, please forgive me. Thank you, I love you. எனக்கும் என் குடும்பத்திற்கும் பாதுகாப்பளிக்கும் வேலையே, I am sorry, please forgive me. Thank you, I love you. என் வாழ்வை ஒளிமயமாக்கும் வேலையே, I am sorry, please forgive me. Thank you, I love you.
என் மதிப்பை உயர்த்தும் வேலையே. I am sorry, please forgive me. Thank you, I love you. எனது அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்யும் வேலையே. I am sorry, please forgive me. Thank you, I love you. எனது வாழ்க்கையின் தரத்தை உயர்த்தும் வேலையே. I am sorry, please forgive me. Thank you, I love you. எனது வாழ்வை அர்த்தமானதாக்கும் எனது வேலையே. I am sorry, please forgive me. Thank you, I love you. எனது ஆத்மார்த்தமான வேலையே. I am sorry, please forgive me. Thank you, I love you.
உங்களுக்கான கனவு வேலை உங்களுக்கு கிடைக்கவும், தற்போதைய பணிச்சூழல் உங்களுக்கு சாதகமான விதத்தில் அமையவும் இந்த தியானத்தை காலை மாலை இருவேளையும் நம்பிக்கையுடன் சொல்லி வாருங்கள். வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். நன்றி.